Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பெருந்தொகை நிதி. இலங்கையில் மீண்டும் இன்று நிலநடுக்கம். உயர் நீதிமன்றத்தை நாடும் ஆசிரியர்கள். முல்லைத்தீவில் பாடசாலை ஆசிரியருக்கு தொலைபேசி ஊடாக அச்சுறுத்தல் விடும் மாணவர்கள். சிறைச்சாலையில் பணிப்பிரிவிற்கு மாற்றப்பட்ட கிருணிகா. மீண்டும் போராட்டத்தில் குதிக்கவுள்ள ஆசிரியர்கள். அடுத்தவர் மனைவி மீது ஆசை வைத்தவர் அடித்துக் கொலை. முச்சக்கர வண்டியில் மோசமான செயல், பெண் உட்பட இருவர் கைது. அதுருக்குரிய துப்பாக்கிச்சூடு விளக்கமளிக்கும் பாடகி சுஜீவா. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்காக பத்து பில்லியன் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் செலவினங்களுக்காக தேவைப்படும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நிதியை விடுவிக்க முடியும் என நிதியமைச்சின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாளைய தினம் பதினேழாம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வருகை தருமாறு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரின் அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதியை விடுவித்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் இன்று மாலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மற்றும் கந்தலாய் பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் இரண்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் வவுனியாவை அண்மித்த பகுதியிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட வேலைநிறுத்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாத ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் ஒன்றியத்தினால் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இதேபோன்று சம்பளம் உயர்த்தப்பட்டது. உயர் நீதிமன்றில் வழக்கு தொடுக்கப்பட்டு இப்படி அசமத்துவாக நடத்த முடியாது என்று தீர்ப்பும் வந்துள்ளது. அரசு இவ்வாறான கேவலமான வேலையை செய்ய அனுமதிக்க மாட்டோம். அதன் அடிப்படையில் நாங்கள் உயர் நீதிமன்றத்தை நாடவுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு பகுதியில் உள்ள விசுவமடு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவருக்கு மாணவர்கள் தொலைபேசியூடாக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஸ்வமடு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவருக்கு மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் சகாக்களூடாக தொடர்ச்சியாக தொலைபேசியில் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வருவதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த எட்டாம் தேதி அன்று புதுக்குடியிருப்பு காவல் நிலையத்தில் முறையிடப்படும் என்றும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர சிறைச்சாலையின் பணிப்பிரிவிற்கு மாற்றப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தெமட்டகொட பிரதேசத்தில் கடையொன்றில் பணிபுரிந்த இளைஞன் ஒருவரை ஹிருணிகா பிரேமச்சந்திர காரில் கடத்தி சென்று தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்த நிலையில் மூன்று வருட கடூழிய சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டது. இதனை அடுத்து சிறையில் உள்ள ஹிருணிகா மகளிர் சிறைச்சாலையின் பணிப்பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் சிறைச்சாலையின் பணிப்பிரிவில் அவரது பணிகள் என்ன என்பது குறித்து தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் இரண்டு வார கால தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்கவுள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கு காரணம் அரசாங்கம் இதுவரையில் தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வை வழங்காததேயாகும். சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதற்கான தீர்வுகளை அரசாங்கம் வழங்காவிடின் இரண்டு வாரங்களின் பின்னர் தொழிற்சங்கங்கள் கடும் நடவடிக்கை எடுக்கும் எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கூட இரண்டு நாள் சுகவீன விடுமுறை போராட்டத்தை ஆசிரியர்கள் முன்னெடுத்திருந்த நிலையில் மாணவர்களின் கல்வி செயற்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக பெற்றோர் கவலை தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. மனைவியிடம் தகாத முறையில் நடக்க முயன்றவரை அடித்து கொலை செய்த சம்பவத்தில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொத்துப்பிட்டிய பின்னகொடல்ல பிரதேசத்தில் கடந்த பதினோராம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாக்குதலில் உயிரிழந்த நபரின் தலை இரண்டாக பிளவுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலத்திற்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான மரத்துண்டு ஒன்று காணப்பட்டதை அடுத்து போலீஸ் மோப்ப நாயொன்று ஈடுபடுத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
இதன்போது லயன் குடியிருப்பு அறையொன்றின் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த நபர் ஒருவரின் அருகில் அந்த மோப்ப நாய் சென்று நின்றுள்ளது. அவரை கைது செய்து விசாரணை நடத்தியதை அடுத்து கொலையில் தொடர்புடைய கணவன் மனைவியும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கொலையானவர் கைதான பெண்ணிடம் இரண்டு தடவைகள் முறையற்ற வகையில் நடந்து கொண்டதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கணவருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து கடந்த பதினோராம் தேதி இரவு அவரது வீட்டுக்கு சென்று தாக்கிய நிலையில் நபர் தப்பியோடிய போது துரத்தி சென்று மீண்டும் தாக்கியதாகவும் பெண் தெரிவித்துள்ளார். விசாரணைகளின் பின் சந்தேக நபர்கள் களவாணி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக பெண் உட்பட இருவர் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் பொரள்ளை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரும் பத்திரமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஆணொருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து எண்பது கிராம் நூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த போதைப் பொருட்கள் வெளிநாட்டில் உள்ள பிரபல போதைப்பொருள் கடத்தல் காரரும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவருமான ரஜமல்வத்த சாமர் என்பவருக்கு சொந்தமானது என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைதானவர்கள் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துருக்கிரிய துப்பாக்கிச்சூடு விவகாரமானது தனக்கு நினைத்து பார்க்க முடியாத அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளதாக சம்பவத்தில் காலில் பலத்த காயங்களுக்குள்ளான பாடகி கே சுஜீவா கருத்து வெளியிட்டுள்ளார். எதிர்பாராத நேரத்தில் திடீரென துப்பாக்கிச்சூடு நடந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துருக்கரிய துப்பாக்கிச்சூடு சம்பவத்தினால் காலில் பலத்த காயங்களுக்குள்ளான பாடகி கே சுஜீவா தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் அவரது காலில் ஒரு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது மற்றும் வைத்தியசாலை அவரது குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே அவரை சந்திக்க அனுமதித்து வருகிறது. சுஜீவாவின் நலன் விரும்பிகள் தெரிவித்த தகவலின்படி சுஜீவா சம்பவத்தினை பின்வருமாறு விவரித்துள்ளார். துலானை எனக்கு தெரியும். அவர் எனக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதனை என்னால் மறுக்க முடியவில்லை. எனது இரண்டு பிள்ளைகளையும் இந்த நிகழ்வுக்கு அழைத்து வரவும் கோரினார். ஆனால் நான் அவர்களை அழைத்து செல்லவில்லை. அப்படி நடந்திருந்தால் அவர்களும் சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும்.
வசந்தவை பற்றி எனக்கு தெரிந்திருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு முன்பு நான் அவரை சந்தித்ததில்லை. முதன்முறையாக அவரை சந்தித்தேன். காணொளிகளில் என்னை பார்த்துள்ளதாகவும் நேரில் பார்த்ததில்லை என்றும் கூறினார். இதன்போதே எதிர்பாராத நேரத்தில் திடீரென துப்பாக்கிச்சூடு நடந்தது. திடீரென என் இடது காலில் துப்பாக்கிச்சூடு ஏற்பட்டது. காயத்துடன் தரையில் விழுந்து என் காலை பிடித்து கொண்டு கதறினேன். வசந்த தரையில் ரத்தம் வழிந்து கிடப்பதை பார்த்தேன். நான் சத்தமிட்டு எங்களை வைத்தியசாலைக்கு கொண்டு போக சொன்னேன். இந்த சம்பவத்தில் நயனா இறந்தார் எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.